Recent voice நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகருடைய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அவருக்கு இணையான ஒரு நடிகருடைய படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அது தேட்டரில் திருவிழா கோலம் தாங்க. கண்டிப்பாக என் நடிகர் படம் தான்டா சூப்பர், என் நடிகர் படம் தான்டா சூப்பர்னு ஒரு வாரே நடக்கும். அந்த அளவுக்கு இருந்த தமிழ் சினிமா இப்போ வேற லெவலில் போயிட்டு இருக்கு. என்னன்னா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய நடிகருடைய படமே ஒரு ஃபெஸ்டிவல் ரிலீஸ் ஆச்சுன்னா இன்னொரு பெரிய நடிகருடைய படம் ஃபெஸ்டிவல் ரிலீஸ் ஆகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஒரே நாளில் பல முன்னணி நடிகர்களுடைய படங்கள் வந்து ஒரே நாள் மோதி இருக்கு. அது தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், தமிழ் வருடப்பிறப்பாக இருக்கட்டும், ஆயுத பூஜையாக இருக்கட்டும், எந்த ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் பல முன்னணி நடிகர்களுடைய படங்கள் ஒரே நாள் மோதி இருக்கு. ஆரம்ப காலகட்டத்தில் எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலிருந்து இன்னைக்கு சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி காலம் வரைக்கும் பல்வேறு துருவங்கள் காலத்துக்கு ஏற்றாற் போல ஒரு நடிகருடைய படமும் சக நடிகருடைய படமும் நிறைய விஷயங்கள் நிறைய தடவை மோதி இருக்கு. ஆனா நாம இப்போ இன்னைக்கு பார்க்க போறது தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்த ஒரு நடிகருடைய படங்கள் கூட அன்னைக்கு காலகட்டத்தில் வளர்ந்தும் ஒரு ஒரு நடிகர் தைரியமாகவும் தில்லாகவும் அந்த நடிகர் கூடவே படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. யார் அந்த முன்னணி நடிகர், யார் அந்த வளர்ந்து வந்த நடிகர்ன்றதை இந்த நிகழ்ச்சியில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்க்க போகிற நடிகர்கள் யார் யாருன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் நம்ம அஜித்குமார் அவர்களும் எந்தெந்த டைமில் எந்தெந்த படங்கள் ஒன்றா மோதி இருக்கு அப்படின்றத நம்ம இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு காலத்தில் ரஜினிக்கு ஈக்குவலாக மாஸ் ஃபேன் பேஸை கொண்ட நடிகர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இப்போதைக்கு திரைப்படத்துறையிலிருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருந்தால் கூட ஒரு காலகட்டத்தில் விஜயகாந்த் படம்னாலுமே கிராமப்புறங்களிலும் டவுன் சைட்லேயும் அதாவது அவருடைய படங்கள் வந்து ஒரு திருவிழா போல செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ரசிகர்கள் பட்டாளம் கொண்டவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த். அன்னைக்கு அவர் முன்னணி நட்சத்திரமாக இருக்கும்போது நம்ம அஜித் அவர்கள் அன்னைக்கு வளர்ந்து வர ஸ்டேஜ், அந்த டைம்லேயே ஒரு முன்னணி நடிகர் கூட நம்ம அஜித் அவர்கள் படங்கள் மோதி இருக்குதுன்னா ஒரு அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் பார்த்த விஷயமா தான் நம்ம இப்போ கருதலாம். அந்த டைமில் விஜயகாந்த் படங்கள் கூட என்னென்ன படங்கள் அஜித் அவர்கள் படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். முதல் முதலாக அஜித் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் கூட மோதிய வருடம் எதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு நவம்பர் ரெண்டு தீபாவளியை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த பெரிய மருது திரைப்படமும் அஜித் அவர்கள் நடித்த பவித்ரா திரைப்படமும் ஒரே நாள் மோதியது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா பவித்ரா திரைப்படத்துக்கு ஏ ஆர் ரகுமான் அஜித் அவர்களுக்கு இசையமைத்த முதல் படம். இந்த படம் வந்து பாடல்கள் ஹிட்டான அளவுக்கு படம் பெரிய அளவில் வரவேற்பு பெறலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கு காரணம் என்னன்னா இந்த படத்துடைய கதைக்கரு எல்லா மக்களையும் போயிட்டு சென்றடையல அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அதே நாள் வெளியான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த பெரிய மருது திரைப்படம், இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்டதுனால இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி அடையலாம் கூட, ஆனால் இந்த படம் ஒரு வெற்றி படமாகவே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் வருடம் முதல் முதலாக அஜித் அவர்கள் விஜயகாந்த் கூட முதல் படத்தை ஒரு தீபாவளி அன்னைக்கு மோத விட்டிருக்காரு.
வெடல நேசத்துக்கு சிவத்த புள்ள பாசத்துக்கு.
அடுத்தது எப்போ அஜித் அவர்கள் விஜயகாந்த் கூட மோதி இருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் பொங்கலை முன்னிட்டு அஜித் அவர்கள் நடித்த வான்மதி திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடித்த தாயகம் திரைப்படமும் ஒரே நாள் மோதி இருக்கு. இதுல தாயகம் திரைப்படத்துக்கு தான் மிகப்பெரிய அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஆனா எக்ஸ்பெக்டேஷன் இருந்த அளவுக்கு ஆடியன்ஸை அந்த படம் பூர்த்தி செய்யல அப்படின்றது தான் நிசத்தனமான உண்மை. அது மட்டும் இல்லை, தாயகம் படத்துல டைலாக் எல்லாமே அவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் மக்களுக்கு புரிகிற அளவுக்கு சூப்பராக எழுதியிருப்பாங்க. அதுவும் குறிப்பாக கிளைமேக்ஸில் விஜயகாந்த் அவர்கள் பேசுகிற டைலாக் வந்து இன்னைக்கு வரைக்கும் இப்படி ஒரு டைலாக்லாம் பேச முடியுமா இன்னைக்கு இருக்க நடிகர்கள் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ரசிகர்களே ஏங்க வைக்கிறதுன்னா பார்த்துங்கன்னா. ஆனால் படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை தரல. அதே சமயத்தில் அஜித் அவர்கள் நடித்த வான்மதி திரைப்படம், அகத்தியன் எழுதி இயக்கிய அந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றது. இந்த படத்துடைய வெற்றி காரணமாக தான் உடனே அடுத்த படமும் வந்து அதே இயக்குனரான அகத்தியன் அவர்கள் அஜித்தை வைத்து புக் பண்ணார். அந்த படமும் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைந்தது. அந்த திரைப்படம் தான் காதல் கோட்டை.
வைகரையில் வந்ததென்ன வான்மதி.
மீண்டும் எப்போ அஜித் அவர்கள் வந்து கேப்டன் விஜயகாந்த் கூட அவர் மோதி இருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த தர்ம சக்கரம் திரைப்படமும் அஜித் அவர்கள் நடித்த நேசம் திரைப்படமும் ஒரே நாள் மோதியது. இதில் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு இயக்குனர் யாருன்னா கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். அந்த இயக்குனர் தான் தர்ம சக்கரம் திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அந்த திரைப்படம் வித்தியாசமான கதைக்களம் கொண்டா கூட எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றியை தரல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே சமயத்தில் அஜித் அவர்கள் நடித்த நேசம் திரைப்படம் பாடல்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு ஹிட் அடிச்சுது. அந்த பாடல்கள்னாலேயே இந்த படம் வந்து கொஞ்சம் சுமாராக ஓடிச்சு அப்படின்னு தான் இப்போ நம்ம சொல்ல வரோம்.
நட்சத்திர பங்காளா நிக்காதே நீ சிங்கிளா.
இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அஜித் அவர்கள் நடித்த உன்னை தேடி திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கள்ளழகர் திரைப்படமும் ஒரே நாள் மோதியது. அது என்னைக்குன்னா பிப்ரவரி ஐந்தாம் தேதி. இதில் உன்னை தேடி திரைப்படத்தை வந்து சுந்தர்சி அவர்கள் இயக்கியிருந்தார். அஜித் அவர்கள் சுந்தர்சி அவர்கள் வச்சு எடுத்த ஒரே படமே உன்னை தேடி தான். அதுக்கப்புறம் பல்வேறு இன்டர்வியூகளில் சுந்தர்சி அவர்கள் சொல்லியிருக்காரு, அஜித்தை வைத்து எப்போ எடுக்க போறேன்னா நான் ரெடியாக இருக்கேன், அவர் கால் ஷீட் கொடுத்தானா அப்படின்ற மாதிரி இன்னமும் அவர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் அஜித் அவர்கள் இன்னும் சுந்தர்சி அவர்களுக்கு கால் ஷீட் கொடுக்கல. அது வேற விஷயம், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி அஜித் அவர்கள் நடித்த உன்னை தேடி திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கள்ளழகர் திரைப்படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. இதில் கள்ளழகர் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஓப்பனிங் கிடைச்சிது. உன்னை தேடி திரைப்படத்துக்கு ஆவரேஜான ஓப்பனிங்காக கொடுத்தா கூட ஆனால் அந்த படம் நாட்கள் செல்ல செல்ல பெரிய அளவில் ஹிட் ஆடிச்சது. கள்ளழகர் திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு ஓப்பனிங்கு காரணம் என்னன்னா அன்னைக்கு அந்த படத்தின் மீதான ரசிகர்களுடைய எக்ஸ்பெக்டேஷன். படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றி தரலாம் கூட கள்ளழகர் திரைப்படமும் விஜயகாந்த் அவர்களுடைய கெரியரில் ஒரு முக்கியமான படமாக அமைஞ்சது.
அழகா கள்ளழகா ஆசை வச்சி கண்ணழகா.
இதெல்லாம் விடுங்க, டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரி தொடங்கணும்னு அஜித் அவர்கள் முன்னணி நட்சத்திரமாக வலம் வந்த காலம் அது. அப்போ விஜயகாந்தும் செம டாப்பில் இருக்காரு, அஜித்தும் முன்னணி நடிகர் லிஸ்ட்டில் வந்துட்டார். அப்படி இருந்த டைம்லையும் அவங்க மோதி இருக்காங்க. அது என்னென்ன டைம்னு பாருங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு அஜித் அவர்கள் நடித்த தீனா திரைப்படமும் விஜயகாந்த் அவர்கள் நடித்த வாஞ்சிநாதன் திரைப்படமும் ஒரே நாள் மோதியது. இதில் தீனா திரைப்படத்தில் தான் அவருக்கு தலை அப்படின்ற ஒரு பட்டத்தை ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏ ஆர் முருகதாஸ் அவர்களுடைய இயக்கிய முதல் திரைப்படம் தான் தீனா. இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சது. இன்னைக்கும் வந்து அஜித்தோட கரியரில் மிகப்பெரிய ஒரு மாசான படம் எதுன்னு கேட்டீங்கன்னா கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க, அது தீனா திரைப்படம் தான் அப்படின்ட்டு. அதே நாள் அன்றே வெளியான விஜயகாந்த் அவர்கள் நடித்த வாஞ்சிநாதன் திரைப்படமும் வெற்றி அடைந்தது. இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காவல்துறை அதிகாரியா விஜயகாந்த் அவர்கள் வலம் வந்திருப்பாரு. இந்த திரைப்படமும் வெற்றி அடைஞ்ச ஒரு திரைப்படம் தான். இருந்தாலும் தீனா அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி அடையினாலும் வாஞ்சிநாதன் திரைப்படமும் ஒரு வெற்றி படமாகவே அன்னைக்கு அமைந்தது.
Amul baby, Amul baby, கொடு கொடு தோசை தானே நான்.
மீண்டும் அஜித் அவர்களும் விஜயகாந்த் அவருடைய படங்களும் என்னைக்கு மோதி இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த ரமணா திரைப்படமும் அஜித் அவர்கள் நடித்த வில்லன் திரைப்படமும் ஒரே நாள் மோதியது. இதில் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு படமே மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் இட்டு கொடுத்தது. ரமணா திரைப்படம் ஒரு சமூக கருத்தை மையப்படுத்தி எடுத்த படமாகவும், வில்லன் திரைப்படம் அனைத்து குடும்ப ரசிகர்களையும் கவர்ந்த ஒரு திரைப்படமாக அமைஞ்சது. இதில் எது பெரிய வெற்றி எது சின்ன வெற்றி நம்ம சொல்லவே முடியாது. ரெண்டு படமுமே மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைந்த ஒரு திரைப்படம் தான். அந்த நவம்பர் நான்காம் தேதி ரிலீஸ் ஆன படங்களிலேயே ரமணாவும் பெரிய வெற்றி தான், வில்லன் திரைப்படமும் பெரிய வெற்றி தான்.
வானவிலே வானவிலே வந்ததென்ன?
அதற்கு பிறகு ஒரு நான்கு ஆண்டுகளாக அஜித் அவர்களும் விஜயகாந்த் படங்கள் அவர்களும் நேரடியாக மோதவே இல்லைங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த தர்மபுரி திரைப்படமும் அஜித் அவர்கள் நடித்த வரலாறு திரைப்படமும் ஒரே நாள் மோதியது. அது ரெண்டாயிரத்தி ஆறு தீபாவளி அன்று. இதுல வரலாறு திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு வசூல் சாதனையும் விமர்சன ரீதியாகவும் பெரிய அளவுக்கு சாதனை படைத்தது. அதே சமயத்தில் வெளியான விஜயகாந்த் அவர்கள் நடித்த தர்மபுரி திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றி பெறலனாலும் ஆனால் நல்ல வரவேற்பு, இது ஒரு நல்ல படங்க அப்படின்ற மாதிரி விமர்சன ரீதியாக இந்த படம் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. என்னதான் வந்து நம்ம இந்த நடிகர்களுக்கு இந்த நடிகர் காம்படிட்டர் அப்படின்னு நம்ம சொன்னால் கூட ஒரு சில நடிகர்களுடைய படங்கள் வந்து ஒரு சில நடிகர்கள் வந்து மோதி இருக்குது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். ஓ, இப்படியெல்லாம் மோதி இருக்கா, ஓ அஜித்குமார் அவர்கள் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இந்த நடிகர்கள்லாம் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரா, இப்படி தான் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அதுக்கெல்லாம் சேர்ந்த ஒரு விடை தான் இந்த வீடியோ பதிவு. மொத்தத்தில் அஜித் அவர்கள் படமும் விஜயகாந்த் அவர்கள் படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆனது எத்தனை தடவைன்னா கிட்டத்தட்ட ஏழு தடவை ஒரே நாள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே. இதில் யார் பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க, யார் படங்கள் தோல்வி அடைஞ்சிருக்குன்றதை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ சம்பந்தமாக ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம்.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.